Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சூரசம்ஹாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கந்த சஷ்டி விழா எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது, ஏன் கொண்டாடப்படுகிறது, வாங்க இன்னைக்கு அதை பற்றி முழுமையாக பார்ப்போம். தமிழ்நாட்டில் மட்டுமே கொண்டாடப்படும் சில முக்கியமான விழாக்களில் மிகவும் முக்கியமானது இந்த கந்த சஷ்டி. தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் இந்த விழாவை கொண்டாட காத்திருக்கிறார்கள். கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சூரசம்ஹாரம் என்பது தமிழ் கடவுள் முருகன் அசுரர்களை வென்ற கதையை மீண்டும் உருவாக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க சடங்காகும். தமிழர்களின் முக்கிய விழாவான இது ஒரு வார விரதத்துடன் முடிவடைகிறது. இந்த விழா தமிழ்நாட்டின் முக்கிய நிகழ்வாக இருந்தாலும் ஆந்திரா, மலேசியா, இலங்கை மற்றும் கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்திலுமே இந்த விழா கொண்டாடப்படுகிறது. தமிழ் நாட்காட்டியின் அடிப்படையில் இந்த விழா ஐப்பசி அல்லது கார்த்திகையில் நடைபெறும். இந்த ஆண்டு சூரசம்ஹாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஏழு அன்று கோலாகலமாக இன்று கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த சூரசம்ஹாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை. இந்த சஷ்டி திதி ஆரம்பமாவது ஆறு நாலு காலை அக்டோபர் மாதம் இருபத்தேழு. சஷ்டி திதி முடியும் நேரம் அக்டோபர் இருபத்தெட்டு ஏழு ஐம்பத்தொன்பது காலை வரை இருக்கிறது. இந்த சஷ்டி விரதம் தமிழ் மாதமான ஐப்பசியில் கொண்டாடப்படுகிறது. இது அமாவாசைக்கு பிறகு ஆறாவது நாளில் சஷ்டி திதியில் தொடங்குகிறது. பக்தர்கள் ஐப்பசி சஷ்டிக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு தங்களுடைய விரதத்தை தொடங்கி மகா கந்த சஷ்டி என்று அழைக்கப்படும் ஆறாவது நாளில் அதை முடிக்கிறார்கள். கந்த புராணத்தின்படி சூரசம்ஹாரம் என்பது கந்தன், கார்த்திகேயன், சரவணன் என பல பெயர்களால் அழைக்கப்படும் முருகனின் புராணத்தை அடிப்படையாக கொண்ட நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வு முருகன் மற்றும் அசுரர்கள் இடையேயான போரின் நிகழ்வுகளை நினைவு கூறுகிறது. அந்த போரின் உச்சகட்டத்தில் முருகன் அவரின் தெய்வீக ஆயுதமான வேலால் அரக்கனான சூரபத்மனையும் அவனது கூட்டாளிகளான அனமுகன், பானமுகன், சிம்மமுகன் ஆகியோரையும் கொன்று வெற்றி பெறும் நிகழ்வை சித்தரிக்கிறது. இந்த விழா அறுபடை வீடுகளிலுமே உலகின் முக்கியமான கோவில்களிலும் மகா கந்த சஷ்டி மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. இந்த விரத காலம் ஆறு நாட்கள் நீடிக்கும். இதில் பக்தர்கள் பல்வேறு வகையான வழிபாடுகள், பிரார்த்தனைகளையும் விரதங்களிலுமே பங்கேற்பார்கள். கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் நடத்தப்படும் சூரசம்ஹாரம் சிறப்பு சடங்குகள், பூஜைகளுக்கு முன்னதாக நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் பல பக்தர்கள் இந்த ஆறு நாள் விரதத்தை கடைபிடித்து சூரசம்ஹாரத்திற்கு பிறகு அதை முடிக்கிறார்கள். சூரசம்ஹாரத்திற்கு அடுத்த நாள் திருக்கல்யாணம் நடத்தப்படுகிறது. இது முருகன் மற்றும் தெய்வானையின் புனித திருமண விழாவை நினைவு கூறுகிறது. சஷ்டி என்பது முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு விசேஷமான நாளாகும். கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பது முருகனின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும் என்றும் அவர்களின் விருப்பங்களையும் கனவுகளையும் நிறைவேற்ற உதவும் என்றும் நம்பப்படுகிறது. இந்த விரதம் வாழ்க்கையில் சந்திக்கும் போராட்டங்கள், தடைகளை தாண்டுவதற்கு தேவையான சக்தியையும் அருளையும் அளிப்பதாக சொல்லப்படுகிறது. முருகனின் வழிபாட்டில் ஆறாம் எண் ரொம்ப முக்கியமானது. அவர் ஆறு முகங்களுடன் சித்தரிக்கப்படுகிறார். அவரது அறுபடை வீடுகளும் பக்தர்களால் மிகவும் மதிக்கப்படுகிறது. மேலும் அவரது மந்திரமான சரவண பவ ஆறு எழுத்துக்களை கொண்டுள்ளது.
கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதும் இந்த நாளில் முருகனை வழிபடுவதும் மிகவும் புனிதமானதாக சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கும் பக்தர்கள் ஆறு நாட்களுக்கு அனைத்து உணவுகளையும் தவிர்ப்பது அல்லது அசைவ உணவுகளை தவிர்ப்பது போன்ற கடுமையான விரத முறைகளை பின்பற்றுகிறார்கள். முதல் நாள் சஷ்டியின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து விரதத்தை தொடங்குவார்கள். பூஜையில் விளக்கேற்றி இந்த கந்த சஷ்டி கவசம் சொல்ல வேண்டும். விரத காலம் முழுவதுமே முழுமையாக விரதம் கடைபிடிக்க வேண்டும். அல்லது மதியம் வரை பழங்கள் மட்டும் சாப்பிடுங்கள். மாலை நேரத்தில் முருகனுக்கு ஒரு சிறப்பு உணவை தயாரித்து வழங்குவதன் மூலம் பூஜை செய்ய வேண்டும். அடுத்த ஐந்து நாட்களும் இதையே தொடர வேண்டும். இறுதி நாளில் ஒரு சிறப்பு பூஜையை நடத்தி முருகனுக்கு பிடித்த உணவுகளை தயாரித்து உங்களுடைய விரதத்தை பக்தியுடன் முடிக்க வேண்டும். உலகெங்கிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலுமே கந்த சஷ்டி விழா மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும். ஆனால் மிகப்பெரிய விழா திருச்செந்தூரில் நடைபெறும். அங்குதான் முருகப்பெருமான் சூரபத்மனை வென்றதாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சூரசம்ஹார விழாவை காண திருச்செந்தூருக்கு வருகிறார்கள். இது கொண்டாட்டங்களின் முக்கிய சிறப்பம்சம். சூரசம்ஹாரத்திற்கு அடுத்த நாள் முருகப்பெருமானின் தெய்வீக திருமண விழாவும் நடைபெறும். இந்த காலகட்டத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் கோவிலிலேயே தங்கி கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிப்பதும் வழக்கம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.